காது ஆரோக்கியத்திற்கு சில பழங்கள் மிகவும் உதவக்கூடியது. இவை உடலுக்கு தேவையான விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருப்பதால் காது பிரச்சனைகளை குறைத்து கேட்கும் திறனை பாதுகாக்க உதவுகிறது. காது பிரச்சனையை பாதுகாக்க உதவும் பழங்கள்: ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை, வாழைப்பழம், திராட்சை, பேரிக்காய், ஆப்பிள், பப்பாளி, கிவி பழங்கள். ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை. ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளையில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறது. இந்த பழங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து காது தொற்றுக்களை தடுக்கும். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் இருக்கும் மக்னீசியம் என்ற சத்து காது நரம்புகளை பாதுகாத்து அதிகம் சத்தம் வருவதை குறைக்க உதவுகிறது. திராட்சை. திராட்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிகமாக இருக்கிறது. இது காது செவிமடல் செல்களை பாதுகாக்கும். பேரிக்காய் மற்றும் ஆப்பிள். பேரிக்காய் மற்றும் ஆப்பிள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி காதுக்கு செல்லும் ஊட்டச்சத்தை அதிகரிக்கிறது. பப்பாளி மற்றும் கிவி பழங்கள். பப்பாளி மற்றும் கிவி பழத்தில் வைட்டமின் ஏ, வைட்டமின் இ சத்து அதிகமாக உள்ளது. இந்த பப்பாளி மற்றும் கிவி பழங்கள் செவி மடல் சுவற்றை பாதுகாக்க உதவுகிறது. மாதுளை. மாதுளை இரத்த சுத்திகரிப்பு தன்மை கொண்டது. அதோடு மட்டுமல்லாமல் அனைத்து வித பிரச்சனைக்கும் மாதுளை ஒரு நல்ல ஒரு பழம். அனைத்து சத்துக்களும் மாதுளையில் அதிகமாக உள்ளது. இந்த மாதுளை காது தொற்று மற்றும் காது அழற்சி குறைக்க உதவுகிறது. ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை, வாழைப்பழம், திராட்சை, பேரிக்காய், ஆப்பிள், பப்பாளி, கிவி போன்ற பழங்கள் காது பிரச்சனையை நேரடியாக குறைப்பதற்கு மருந்து அல்ல. காதின் ஆரோக்கியம் நீண்ட காலம் நன்றாக இருக்க உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தருகிறது. அதனால் மேற்கண்ட பழங்களை சாப்பிட்டு காதுகளை பாதுகாப்போம்.
நம்ம காது கேட்கும் திறனை அதிகரிக்க உதவும் காய்கறிகள். சின்ன சின்ன உணவு பழக்கங்கள் தான் நம் காதை நீண்ட நாள் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. முருங்கைக்கீரை, கேரட், பசலைக்கீரை, பூண்டு, வெங்காயம், ப்ராக்கோலி, பீட்ரூட். முருங்கைக்கீரையில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, இரும்பு சத்து நிறைந்துள்ளது. செவி மடல் செல்களை பாதுகாக்கும் சக்தி கொண்டது கீரை. முருங்கைக்கீரையில் ஏராளமான சத்துக்கள் அடங்கியுள்ளது. கேரட். கேரட்டில் இயற்கையாகவே பீட்டா கரோட்டின் என்ற சத்து அதிகமாக இருக்கிறது. இது நம் காது நரம்புகளை வலுப்படுத்தி கேட்கும் திறனை அதிகரிக்கும். பசலைக்கீரை போலட் மக்னீசியம் நிறைந்தது. இரத்த ஓட்டத்தை சீராக்கி காதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை சேர்க்க உதவும். பூண்டு இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு மூலிகை. காது தொற்றை குறைத்து காது கேட்கும் திறனை மேம்படுத்தும். மேலும் வெங்காயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைந்துள்ளது. காது அழற்சி நோய்களை தடுக்க உதவுகிறது. அடுத்தபடியாக ப்ராக்கோலி. ப்ராக்கோலியில் வைட்டமின் சி, வைட்டமின் கே சத்து அதிகமாக உள்ளது. செவி மடல் செல்களை சேதப்படுத்துவதிலிருந்து பாதுகாக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட். இரத்த ஓட்டத்தை அதிகரித்து காதுக்கு ஆரோக்கியமான ஊட்டச்சத்தை கொண்டு சேர்க்கிறது. இந்த காய்கறிகள் காது ஆரோக்கியத்திற்கு உதவினாலும் காது வலி, சீழ்வடிதல், கேட்கும் திறன் சிக்கல் இதுபோல் இருந்தால் மருத்துவரின் பரிசோதனை செய்வது அவசியம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் ஆரோக்கிய ரகசியங்களை தெரிந்து கொள்ள நம்மை தொடருங்கள். இவ்வாறு முருங்கைக்கீரை, கேரட், பசலைக்கீரை, பூண்டு, வெங்காயம், ப்ராக்கோலி, பீட்ரூட் ஆகியவை உதவுகிறது.